Hi friends, welcome back to my channel. Wednesday வந்து புரட்டாசி வந்து ஸ்டார்ட் ஆகிறதுனால இன்றைக்கி வந்து சிக்கன் பிரியாணியும் சிக்கன் கிரேவியும் செய்யலாம் இருக்கும். நாங்கள் வந்து புரட்டாசி வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். ஏன்னா வந்து எங்களோட குலதெய்வம் வந்து பெருமாள் தான், அதனால நாங்கள் வந்து சாப்பிட மாட்டோம். நான் வந்து சஷ்டிக்கு வந்து ஃபார்ட்டி டேஸ் வந்து நான்வெஜ் சாப்பிடாம வந்து விரதம் இருக்கேன். அதனால் வந்து எனக்கு வந்து ஒயிட் ரைஸும் அவங்களுக்கு ஹஸ்பண்டுக்கும் பாப்பாவுக்கும் வந்து பிரியாணியும் கிரேவியும் செய்யலான்னு இருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து பிரியாணிக்கு வந்து என்னென்ன வேணுமோ எல்லாமே வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டேன். பிரியாணிக்கு வந்து நான் வந்து எப்போவுமே வந்து குக்கர் தான் வந்து வச்சு செய்வேன். அதுக்கு மேலே வந்து குக்கர் மூடி போட மாட்டேன். அதுக்கு பதில் வந்து அதுக்கு மேலே தட்டு போட்டு மூடி தம் போட்டு வச்சுருவேன். அதுக்கு வந்து வெயிட்டான பாத்திரம் தேவையில்லை, அதனால தான் வந்து குக்கர் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா என்கிட்ட வேறு எந்த வெயிட்டான பாத்திரமும் இல்லை. குக்கரில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு அது கூட வந்து கொஞ்சமாக நெய் போட்டுக்கிறேன். அது கூட ஹோல் ஸ்பைசஸ் பட்டை லவங்கம் அதெல்லாமே போட்டுக்கிறேன். நீங்களாம் வந்து புரட்டாசிக்கு வந்து நான்வெஜ் சாப்பிடுவீங்களா சாப்பிட மாட்டீங்களா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து புரட்டாசிக்கு வந்து நான்வெஜ் வந்து சாப்பிட மாட்டாங்க. எங்கள் ஃபேமிலி சைட்லேயே நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க, ஒரு சிலர் தான் வந்து சாப்பிடுவாங்க. இப்போ வந்து நான் வந்து ஆனியன் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து ப்ரௌன் கலர் ஆகிற வரையும் நல்லா வதங்கணும். அப்போ தான் வந்து பிரியாணிக்கான அந்த ஃப்ளேவர் டேஸ்ட்லாம் நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் மாமியார் வீட்டில் எப்போவுமே பிரியாணி தான், வாரம் வாரம் பிரியாணி தான். பிரியாணி வித் சிக்கன் கிரேவி அது வந்து மாற்றவே முடியாத ஒன்று. வார வாரம் பிரியாணி செய்வாங்க. ஆனால் எங்கள் மாமியார் வந்து நல்லாவே செய்வாங்க பிரியாணி. அப்படி மீன் குழம்புலாம் எதுனா சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குது அப்படின்னா வந்து புதன்கிழமை வியாழக்கிழமை செய்வாங்க. அதுவுமே வந்து செய்வாங்க. எங்கள் வீட்டில் நிறைய நான்வெஜ் செய்வாங்க. மாமியார் கூட இருக்கும்போது நிறைய நான்வெஜ் தான் வந்து அவங்க செய்வாங்க. நாங்கள் நான் வந்து அம்மா வீட்டில் வந்து நான்வெஜ் வந்து சண்டே மட்டும்தான். அதில் வந்து ஒரு வாரம் பிரியாணி, ஒரு வாரம் மீன் குழம்பு, ஒரு வாரம் சிக்கன் குழம்பு அந்த மாதிரி செய்வாங்க. பிரியாணி மோஸ்ட்லி அம்மா வீட்டில் வந்து செய்ய மாட்டாங்க. ஆனால் மாமியார் வீட்டில் மட்டும் எப்போவுமே பிரியாணி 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 தான்.
இப்போ அதே பழக்கத்தில் ஹஸ்பண்ட் வந்து வார வாரம் பிரியாணி செஞ்சுட்டு இன்றைக்கி பிரியாணி செஞ்சுட்டு சிக்கன் கிரேவி பண்ணிட்டு தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதனால மோஸ்ட்லி எங்கள் வீட்டில் பிரியாணி சிக்கன் கிரேவி அது கண்டிப்பாக இருக்கும். ரைத்தா செய்ய மாட்டோம். ஏன்னா ரைத்தா வந்து அவருக்கு வந்து தயிர் பிடிக்காது. அதனால் வந்து நாங்கள் வந்து செய்ய மாட்டோம். நானும் எனக்கு கூட தனியாக செய்ய மாட்டேன். ஏன்னா அதுக்கு பேர் தனியாக வெங்காயம் அதெல்லாம் அரிஞ்சிட்டு இருக்கணும். எதுக்கு எதை சாப்பிட்றாங்களோ செஞ்சுருவோன்ட்டு நமக்கும் ஈஸியாக முடிகிற மாதிரி நானும் வந்து தயிர் பச்சடி செய்ய மாட்டேன். பிரியாணி மட்டும் எங்கள் வீட்டில் வந்து வாரம் வாரம் செய்வோம். புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா மூணுத்துமே வந்து ஒன்றா வே அந்த வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் போட்டு அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நான் எப்போவுமே சிம்பிளாக சிக்கன் பிரியாணி இப்படி தான் செய்வேன். இதுவே நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பக்கம் சிக்கன் கிரேவி வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம் கிரேவிக்கு. இந்த பக்கம் வந்து புதினாலாம் வதங்கிடுச்சு. இப்போ இது வதங்கினதில் வந்து தனி மிளகாத்தூள் வந்து ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். நான் வந்து அளவு வச்சுப்பேன். ஒரு கிளாஸ் அரிசிக்கு வந்து ஒரு ஸ்பூன், ரெண்டு கிளாஸ் அரிசிக்கு வந்து ரெண்டு ஸ்பூனுன்ட்டு. நான் வந்து இப்போ வந்து ரெண்டு கிளாஸ் அரிசி வந்து போட போகிறேன், பாஸ்மதி அரிசி. அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது கூட வந்து தயிர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். ஆக்சுவலாக எங்களோட கிச்சன் வீடியோ பார்த்துட்டு ஒருத்தவங்க வந்து சொல்லியிருந்தாங்க வாடகை வீடு அப்படின்னு இருந்தாங்க. ஆக்சுவலாக இது எங்கள் வாடகை வீடு இல்லை, இது எங்களோட சொந்த வீடு. இது வந்து கட்டும் போதே வந்து வாடகை வீடத்துக்காக தான் வந்து இந்த வீடை வந்து கட்டினாங்க. ஆனால் அப்போ வந்து யோசிக்கல நாங்கள் தான் வரப்போகிறோன்றதுக்கு. வாடகை வீட்டெல்லாம், ஏன்னா இது வந்து மெயின் ஏரியா, வாடகை வீட்டாக நல்லா வந்து வாடகை வருன்றதுக்காக வந்து கட்டினது. பட் வந்து இப்போ வந்து நாங்களே வந்து இங்கே வந்துட்டோம். சரி, நம்மளோட சொந்த வீடு இருந்தால் நாங்களும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இங் சின்ன கிச்சனால வந்து ஓகே, வெளியே வாடகை கொடுத்துட்டு இருக்கிறதுக்கு இங்கேயே இருந்துடலான்ட்டு இங்கேயே இருக்கோம். இது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அது கூட தக்காளி போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு சிக்கனும் வந்து அது கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
அதில் வந்து ரெண்டு கிளாஸ் அரிசிக்கு நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். நீங்கள் குக்கர் மூடி போடுறதா இருந்தால் ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி வச்சுக்கோங்க. உப்பு போடல, உப்பு போட்டுக்கிறேன். லெமன் சேர்த்துக்கிட்டு இதில் வந்து கரம் மசாலாவும் மிக்ஸ் போட்டுக்கிறேன். இப்போ நல்லா கொதிக்க விட்டுடுறேன். நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். கொதிக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் ரைஸ் ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடயே வந்து கேஸையும் வந்து கேஸ் ஸ்டவ்லாம் வந்து க்ளீன் பண்ணிக்கிறேன். பாப்பாவுக்கு வந்து கார்ன் சிப்ஸ் ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து கார்ன் வாங்கிட்டு வந்துட்டேன். சரி, அவளுக்கு எப்போ வேணுமோ அப்போ பொரிச்சு கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. அதனால் கார்னை வந்து அந்த ஒரு டப்பாவில் போட்டு மேலே எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து ரைஸ் வந்து தம் போட்டுட்டேன். அது மேலே ஒரு குண்டானில் வந்து தண்ணி ஊற்றி அது மேலே மூடி போட்டு அது மேலே வந்து அந்த இஞ்சி பூண்டு நசுக்கிறது வச்சு அது மேலே வச்சுட்டேன். இப்போ சிக்கன் கிரேவியும் வந்து ரெடியாக ரெடி ஆகிடுச்சு, கொதிச்சிட்ருக்கு. சாதம் வந்து ரெடி ஆகிடுச்சு ஆல்மோஸ்ட். எங்கள் வீட்டில் சிக்கன் பிரியாணி இப்படி தான் செய்வோம். இப்போ எனக்கு வந்து ஒயிட் ரைஸ்ன்றதுனால நான் வந்து கொஞ்சம் கார்ன் வந்து பொரித்து சைட் டிஷ்ஷாக வந்து சாப்பிட்டுக்கலான்ட்டு. எனக்கு வந்து ஒயிட் ரைஸ் வந்து தாளிச்ச சாதம் மாதிரி செஞ்சுக்கலான்ட்டு உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய் போட்டு தாளிச்சிக்கிட்டேன். அவங்களுக்கு வந்து பிரியாணி, சிக்கன் கிரேவி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா LIKE பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்க்ரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.